அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்க போறது பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்கள் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. மே மாதம் 1ஆம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய யோகம். அது எந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்குங்க. மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கலஸ்திரஸ்தான அதிபதினாலே குரு பகவான் தான். அது மட்டும் கிடையாது, தொழில் ஜீவனஸ்தான அதிபதி அப்படின்றதும் இவரே தான். அப்போ உங்களுடைய ஜாதக ரீதியாக அப்படிங்கும்போது லாபஸ்தானத்திலிருந்து அயன சயன ஸ்தானத்திற்கு இப்போ மாறுறாரு. அப்போ இந்த மாறக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய சிறப்பு பார்வைகள் 3 பார்வைகள் ரீதியாக எந்த மாற்றங்கள் நடக்கும், குடும்ப உறவுகள் எப்படி அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோல பார்க்கலாம். மேசம், அதாவது மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு வரக்கூடிய இந்த குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா அவர் உங்களுடைய செயல்பாடுகள் ரீதியான விஷயத்துல எடுத்த காரியத்துல இருக்கக்கூடிய தடைகளை விலக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அது உங்களுக்கு சாதகமான எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக மாற்றக்கூடிய அமைப்பு இருக்கும். இளைய சகோதர ரீதியாக இருந்த மன கசப்புகள் விலகி சாதகத்தையும் உறவுகளை வலுப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது மேலோங்கி இருக்குதுங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள்ல நகை சார்ந்த ஆபரணங்கள் சேர்க்கை சார்ந்த விஷயங்கள் கட்டாயம் உண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரெண்டாவது இந்த ஜாதக ரீதியான ஒரு அமைப்பு அப்படிங்கும்போது நீங்கள் எதிர்பார்த்த காரியம் கை கூடக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது உண்டு. குடும்ப உறவுகளிடையே நல்ல இணக்கத்தையும் பிரிந்த உறவுகள் சேரக்கூடிய தன்மையும் உண்டு. உடல் ஆரோக்கிய ரீதியான ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தாலும் அது நிவர்த்தியாகி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை உருவாக்கும் அப்படின்றதுதான். சொத்து ரீதியான விஷயத்துல வழக்கோ பஞ்சாயத்தோ இருக்குது அப்படின்னா அது நிவர்த்தியாகி உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலையை மாற்றி கொடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு அப்படின்றதுதான். படிக்கக்கூடிய குழந்தைகள் ரீதியான மந்தத்தன்மை விலகி நல்லா படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றது தாங்க. ரெண்டாவது, இந்த காலகட்டம் சுப விரயத்தை கட்டாயம் சந்திக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறதை உண்டு. முதலீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துல மாற்றக்கூடிய அமைப்பு நிச்சயமா உண்டுன்னு சொல்லலாங்க. குரு பகவான் உங்களுடைய வீட்டை அதாவது பார்வையாக தாய் ஸ்தானத்தை பார்வை செய்கிறார். அப்போ சொத்து ரீதியான ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்ட சுப விரயம் சார்ந்து மாற்றுவது வாங்குவது இது மாதிரியான வேலைகளை கட்டாயம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். முதலீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களை உருவாக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஏற்கனவே சொன்ன ஆடை ஆபரணம் சார்ந்த விஷயங்கள், சேர்க்கை சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா உண்டு இந்த காலகட்டங்கள் அப்படின்றது தான். ரெண்டாவது, இந்த குரு பகவான் ஆறாவது வீடையும் பார்வை செய்யறதுனால இந்த இடம் அப்படிங்கும் போது வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு இது மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை கண்டிப்பா உண்டு. நீங்க செய்யக்கூடிய வேலைகள்ல தனி சிறப்பான ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நிச்சயமா உண்டு. தொட்டதெல்லாம் துலங்கும்னு சொல்லலாம் வேலை சார்ந்த விஷயங்கள்ல. ரெண்டாவது, உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனிச்சிங்கனாலே போதுமான ஒரு விஷயம் அப்படின்றது தான். ரெண்டாவது பாத்தீங்கன்னா கடன் ரீதியான ஒரு விஷயம் அப்படிங்கும்போது ஒரு கடன் இல்லை அப்படின்னா புதுவிதமான கடனை உருவாக்கும். அதே மாதிரி கடன் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் அதை ஏதாவது ஆல்ட்ரேட் பண்ணி மறுபடியும் மீண்டும் ஒரு முதலீடு சொத்தோ இல்லை ஒரு புதுவிதமான விரயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமா சந்திப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயம்தான். ரெண்டாவது, திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த காலகட்டம் எதிர்பாராத திடீர் திருப்புமுனையான திருமணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கும் அப்படின்றதுதான். ஆனாலும் திருமணம் ஆனவர்களுக்கிடையே விட்டு கொடுத்து போறது அப்படிங்கிறது நிச்சயமா தேவைங்க. சுப விரைவு, அதாவது சுபமான ஒரு பிரிவினை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். கணவன் மனைவியிடையே வேலைக்காக பிரிஞ்சு இருக்கிறது, உறவுகளுக்காக, குழந்தைங்களோட படிப்புக்காக அப்படின்ற மாதிரியான கேள்விகள் இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டம் தாராளமாக நீங்க இது மாதிரியான செயல்பாடுகளை செய்யலாம் அப்படின்றதுதான். என்ன ரீசன் அப்படின்னா உங்களுக்கு கலஸ்திரஸ்தான அதிபதியே பார்த்தீங்க அப்படின்னா ருணரோக சத்துருஸ்தானத்தை பார்வை செய்கிறார். அப்போ மனக்கசப்புகள் கணவன் மனைவியிடையே வந்து போகக்கூடிய சூழல் இருக்கு அப்படிங்கிறதுனால அது வேலை ரீதியான பிரிவினையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றத கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாலே போதுமான விஷயம். சந்திக்கக்கூடிய நபர்களால் ஆதாயம் உண்டு, சொத்து சேர்க்கை உண்டு நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு செயல்பாடுகள் யாருக்கிட்ட நீங்க பேசுறதா இருந்தாலும் கவனமா பேசுங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எதிரித்தன்மை, மறைமுகமான எதிரிகளை உருவாக்கக்கூடிய ஒரு வல்லமை கட்டாயம் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம்தான். திருமணம் பஞ்சாயத்துல முடிக்கக்கூடிய ஒரு சூழல், அதாவது பஞ்சாயத்து அப்படின்னா ஒரு விருப்ப திருமணம் நடக்க போகுது, அது ரெண்டு பக்கமும் சலசலப்பை கொடுத்து அப்புறம் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கும். இல்லை அப்படின்னா ஒரு சின்ன மன கஷ்டத்தை கொடுத்து தான் அந்த திருமணம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அது இந்த காலகட்டங்கள் பொருள் சேர்க்கை சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா அரசாங்கம், அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்க அப்படின்னா நீங்க எடுத்த காரியங்கள், இதுவரை தடையான காரியங்கள் எல்லாமே விலகி சாதகமாகவும் வெற்றிகரமாக மாற்றும். கமிஷன் ரீதியாக வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு இரட்டிப்பான தன வருவாய் கொடுக்கக்கூடிய யோகம் இருக்கும். ரெண்டாவது, இது சொந்த தொழிலோட வேலைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமான ஒரு சூழ்நிலை உருவாக்கும். அதோட மட்டும் இல்லாம அவங்கவுங்க ஜனன ஜாதகத்தை நம்ம ஆய்வு பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னாலே உங்களுக்கு இந்த கோச்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் எப்போதும் நிரந்தரமாக இருக்கிறது அவங்கவுங்க ஜனன ஜாதகம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அது மட்டும் இல்லாமல் இந்த குரு பகவான் அட்டமஸ்தானத்தையும் பார்வை செய்கிறதுனால பங்காளி உறவுகள் ரீதியான விஷயத்துல ஒரு சேதம் ஆகிறது, அதாவது உயிர் சேதம் சார்ந்த விஷயங்கள், கர்மகாரியங்கள் நடக்கிறது, அப்படி இல்லைன்னா உறவுகளுக்கிடையே விரிசல் வர்றது, இது மாதிரியான ஒரு விஷயங்களை உருவாக்கும். கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்றதா. அதே மாதிரி எதிர்பாராத தன லாபம், யோகம், ரெண்டாவது இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காப்பீடு சார்ந்த விஷயங்கள், இது மாதிரியான செயல்பாடுகள் தடைகள் விலகி ஒன்று போடுறவங்களுக்கு புதிதாக போகக்கூடிய ஒரு விஷயத்தை உருவாக்கும். இல்லை அதன் ரீதியாக ஒரு பிரச்சனை பண ரீதியாக இருக்குன்னா அது நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டத்தை உருவாக்கும். புதுவிதமான நண்பர்களை கட்டாயம் நீங்க சந்திப்பீர்கள். வேலை ரீதியான இடத்துல அது உங்களுக்கு ஆதாயத்தையும் மேன்மையும் கொடுக்கக்கூடிய யோகத்தை உருவாக்கும். தனயோகம் அப்படிங்கிறது இருந்தாலும் கூட உங்களுடைய குடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்துல மற்றவங்களை நம்பி கொடுக்கறதோ ஷியூரிட்டி கையெழுத்து போடுறதை நீங்க அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்றது தான். வேலைக்காக அலைச்சல் திருச்சலை அதிகமாக சந்திப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயம். குழந்தை இல்லாதவங்களுக்கு மருத்துவ ரீதியான ஒரு ஆலோசனை எடுத்துக்கும் போது அது கைகூடக்கூடிய சூழல் கண்டிப்பா உண்டு.
வேலை ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய யோகம் இருக்கு. அந்த மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு சுகமான மாற்றத்தையே ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். மதிப்பு, மரியாதை, கௌரவம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயமா நல்லா இருக்கும். எந்த இடத்துல நீங்க தோத்தீங்களோ அந்த இடத்துல ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு கம்பீரமான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாங்க. அப்போ வேலையா இருந்தாலும் சரி, தொழிலாளா இருந்தாலும் சரி, உங்களுக்கு அதுல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது நிறைவாகவே இருக்கு அப்படின்றது தான். சினிமா துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். பேர் ரீதியான விஷயத்துல அவமானம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கு. ஸோ அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம இருந்தாலே போதுமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான். மற்றபடி அப்படிங்கும்போது பொருள் சேர்க்கைக்கு சாதகம், ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இரண்டாவது வேலை ரீதியான அலைச்சல் அதிகமாக இருக்கும் அப்படின்றது தான். குடும்ப உறவுகளிடையே விட்டு கொடுத்து போறது அப்படிங்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது தாங்க. ரெண்டாவது அதீதமான சிந்தனைகள் மேலோங்கி இருக்கும். அதை பண்ணலாமா இதை பண்ணலாமான்ற மாதிரியான ஒரு விஷயங்கள். ஆனாலும் கூட எடுத்த காரியத்தை சாதகமாகவும் உங்களுக்கு வெற்றிகரமாகவும் மாற்றக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால ஒன்றும் தொந்தரவுகள் வராது அப்படின்ற ஒரு விஷயம்தான். இப்போ நடக்கக்கூடிய இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு சொத்தே இல்லைன்னு இருந்தாலும் கூட இந்த காலகட்டம் உருவாக்கி கொடுக்கக்கூடிய பொன்னான காலமாக இருக்கு அப்படின்றத நம்ம சொல்லிக்கலாங்க. இந்த வீடியோ பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்குங்க. மிக்க நன்றி.